தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜக பெண் தலைவர் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டம். பாஜக பெண் தலைவர் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டம், அமைச்சர் பதவி வழங்கப்படும் என வாக்குறுதி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒரு மூத்த பெண் தலைவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதாக செய்திகள் வருகின்றன. அவர் வேறு யாருமல்ல, விளவங்கோடு தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதாரணி. இவர் மூன்று முறை காங்கிரஸ் கட்சி சார்பில் தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டவர். காங்கிரஸ் கட்சி தீவிர தொண்டராக இருந்தவர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுடைய பேத்தி என்று கூறப்படுகிறது. இவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி எதிர்பார்த்தார். தமிழக சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி எதிர்பார்த்தார். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியும் எதிர்பார்த்தார். அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் தலைவி பதவியும் எதிர்பார்த்தார். ஆனால் இவருக்கு எந்த பதவியும் வழங்கப்படவில்லை. விளவங்கோடு தொகுதியில் மூன்று முறை தமிழக சட்டசபை உறுப்பினராக பணியாற்றினார். செல்வி ஜெயலலிதா உயிரோடு இருந்த பொழுதே இவர் அதிமுகவுக்கு தாவப்போவதாக கூறப்பட்டது. செல்வி ஜெயலலிதாவுடன் பேச்சுவார்த்தை கூட இவர் நடத்தினார். ஆனால் காங்கிரஸ் கட்சி சமாதானப்படுத்தியது. தற்பொழுது ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக, ஏறத்தாழ ஒன்றரை வருடங்களுக்கு முன்பாக, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை இவர் ராஜினாமா செய்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்துள்ளார். ஏறத்தாழ ஒன்றரை வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. இன்னும் அவருக்கு கட்சியில் எந்த பதவியும் வழங்கப்படவில்லை. இவர் ராஜினாமா செய்த அந்த விளவங்கோடு தொகுதி இடைத்தேர்தல் வேட்பாளராக கூட பாரதிய ஜனதா கட்சி இவரை நிறுத்தவில்லை. வருகிற சட்டசபை தேர்தலில் இவருக்கு விளவங்கோடு தொகுதியில் வாய்ப்பு கிடைக்குமா என்பது கேள்விக்குறி. இந்த சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சியை நம்பி மோசம் போனார். அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக மாறிப்போனது விஜயதாரணியின் நிலைமை. மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு சென்றால் மரியாதை கிடையாது. இந்த சூழ்நிலையில் விஜயதாரணி ஒரு நல்ல பேச்சாளர், அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி, கவர்ச்சிகரமான ஒரு அரசியல்வாதி. ஆக தமிழக வெற்றி கழகம் இவரை பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் மூத்த தலைவர்கள் விஜயதாரணியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. விஜய் தமிழகத்தின் முதலமைச்சர் ஆனால் விஜயதாரணிக்கு அமைச்சர் பதவி வழங்க தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆக விஜயதாரணி தமிழக வெற்றி கழகத்தில் விரைவில் இணைவார் என்று தமிழக வெற்றி கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் விஜயதாரணியோ தான் பாரதிய ஜனதா கட்சியில் தான் தொடர்வதாக அவர் திரும்பி திரும்பி கூறி வருகிறார். ஆனால் தமிழக வெற்றி கழகத்துடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறப்படுகிறது.